இப்போது புதிதாக தோன்றியிருக்கின்ற இன்னொரு தீமை, அரசாங்கமே அங்கீகரித்து விட்ட ஒரு தீமை, திருமணம் இல்லாமலே உறவு வைத்துக் கொள்ளலாம், லிவிங் டுகெதர். கல்யாணமெல்லாம் முடிச்சுக்கிற வேண்டிய அவசியமெல்லாம் ஒன்றும் கிடையாது, ரிஜிஸ்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சட்ட பகுதி ஐபிசியிலே உள்ள அந்த சட்ட விதி திருத்தப்பட்டு விட்டது. டீக்ரிமினலைஸ், it is decriminalised. ஒரே ஒரு நிபந்தனை தான், அந்த ஆணும் பெண்ணும் சம்மதிக்க வேண்டும். அந்த ஆணும் பெண்ணும் சம்மதித்தால் திருமணம் இல்லாமலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம் என்று ஒரு சட்டத்தை ஏற்றிவிட்டார்கள். ஆக இதற்கு பேர் லிவிங் ரிலேஷன்ஷிப் என்று சொல்கிறார்கள். இந்த திருமணம் சுதந்திரம் என்று சொல்கிறார்கள். இதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். நிச்சயமற்ற தன்மை, இந்த திருமணம் எவ்வளவு நாளைக்கு நாளைக்குன்னு சொல்ல முடியாது. நிச்சயமற்ற தன்மை, எதிர்காலம் குறித்த அச்சம், ரெண்டு பேருக்குமே எதிர்காலம் என்ன ஆகுமோ என்ற ஒரு அச்சம், பாதுகாப்பின்மை, ஒழுங்கா பணம் கொடுப்பானா, திருமணத்தை விவாகரத்து பண்ண ஒரு ஜீவனாம்சம் கொடுப்பானா மாட்டானா, எந்த பாதுகாப்பும் இந்த பெண்ணு கிடையாது கிடையாது. சமூகத்தால் புறக்கணிக்கப்படுதல், குழந்தைகளுடைய கதி அதோகதி, குழந்தைகளுடைய கதி அதோகதி. ஆகவே சுருங்க சொல்வதாக இருந்தால் collapse of the family system, அவ்வளவுதான். குடும்ப அமைப்பு சீர்குலைந்து போனது. குடும்ப அமைப்பு சீர்குலைந்து போனால் ஒரு நாடு சீர்குலைந்து போகும். ஒரு நாடு, ஏனென்றால் நாடு என்ற ஒரு பெரிய கட்டிடத்தினுடைய செங்கற்கள் தான் குடும்ப அமைப்பு. ஆகவே இந்த குடும்ப அமைப்பை நீங்கள் அழித்துவிட்டால் நாட்டினுடைய ஸ்திரத்தன்மையை அழிந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக கள்ள உறவுகள், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஸ். இதற்கு சட்டத்தில் ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்ல மாதிரி சம்மதம் தான். ரெண்டு பேர் அந்த ஆம்பளையும் பொம்பளையும் சம்மதிச்சா போதும். முன்னால் தான் அது சட்டத்திலே குற்றமாக கருதப்பட்டது. இப்போது அது அந்த பயமெல்லாம் எடுக்கப்பட்டு விட்டது. ஆகவே இங்கும் நான் சொல்லிய அந்த பாதிப்புகள் அனைத்து, முதலில் சொல்லிய அத்தனை பாதிப்புகளும் இங்கே நடைபெறும். ஆக காலமெல்லாம் ஒரு குற்ற உணர்வோடும் ஒரு அச்சத்தோடும் தான் இவர்கள் வாழ வேண்டும். இந்த கள்ள தொடர்பு வச்சிருக்காங்களே, இவங்க காலமெல்லாம் ஒரு பயத்தோடு தான் வாழணும். என்னைக்கு சாயம் வெளுக்குமோ, என்னைக்கு உலகத்துக்கு நம்மளுடைய இந்த கள்ள தொடர்பு தெரிய வருமோ, என்றைக்கு பிள்ளைகளுக்கு தெரிய வருமோ, என்றைக்கு மனைவிக்கு தெரிய வருமோ என்ற ஒரு அச்சத்தோடு காலமெல்லாம் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலை ஏற்படும். ஆகவே இதனால் உளவியல் பாதிப்புகள் ஏற்படும்.
குழந்தைகளுடைய நிலைதான் பரிதாபமானது. எங்கேயுமே பாருங்க, இந்த தம்பதியர்கள் குழந்தைகளை பற்றி கவலைப்படுறதில்லை, அவங்களுடைய சுகம்தான் முக்கியம். குழந்தைகள் சொல்கிறார்கள், எங்களுக்கு துரோகம் இழைத்து விட்டார்களே எங்கள் பெற்றோர்கள், இவ்வாறு கள்ளத்தனமான ஒரு உறவை வைத்து எங்களை அவமானப்படுத்தி விட்டார்களே, பள்ளிக்கூடத்திற்கு எங்களால் போக முடியவில்லையே, யார் மகன் என்று கேட்டால் இப்படியெல்லாம் எங்களை பற்றி சொல்கிறார்களே என்று அந்த குழந்தைகள் குமுறுகின்ற காட்சியை நீங்கள் பார்க்க வேண்டும். தலாக் கொடுக்குறாங்களே வர விவாகரத்து, அங்கேயும் தான் நடக்குது. ஒரு தலாக் பற்றிய ஒரு கேஸ், விவாகரத்து பற்றிய கேஸ் சென்னை உயர் நீதிமன்றத்தில் விசாரணை எல்லாம் முடிஞ்சது. தீர்ப்பு கொடுக்க போறார் நீதிபதி. சொன்னார், ஒரு வாரம் தள்ளி போடுறேன் தீர்ப்பை, நீங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டார், கணவன் மனைவி, இந்த பிள்ளைகளை பாருங்கள் கொஞ்சம், நீங்கள் பெற்ற பிள்ளைகள் பாருங்கள், அவருடைய முகங்களை பாருங்கள், அங்கே தெரிகின்ற அச்சத்தை பாருங்கள், எப்படி இருக்கிறார் என்று பாருங்கள், நீங்கள் பிரிந்தால் என்னவாகும் என்பதை குறித்து அவர்கள் கவலைப்படுவதை பாருங்கள். ஒரு வாரம் உங்களுக்கு டைம் தர்றேன், ரெண்டு பேரும் நல்லா பேசிட்டு ஒரு முடிவுக்கு வாங்க, அப்புறம் நான் தீர்ப்பு தாரேன் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். ஆக இந்த கள்ள உறவு வைத்திருப்பவர்கள், இந்த அவசரப்பட்டு விவாகரத்து செய்யக்கூடிய யாருமே குழந்தைகளை பற்றி கவலைப்படுவதில்லை. தங்களுடைய சுகம்தான் அவர்களுக்கு முக்கியமாக தெரிவதை நாம் பார்க்கிறோம்.